அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏழுமலை நாடக மன்றம், கோனையூர் வழி விண்ணமங்கலம். பத்மா நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த ராமாபுரம். சரஸ்வதி கட்டைக்கூத்து, திருவலம் அடுத்த அறுபத்தி ஆறு புத்தூர். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த மஞ்சனூர். ராஜேஸ்வரி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த புதுப்பட்டு. சக்தி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த முருகமங்கலம். நவீனா நாடக மன்றம், வேலூர் விருதம்பட்டு அடுத்த விழுந்தாங்கால். வாணி நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த வேப்பம்பட்டு. ஜெயம் நாடக மன்றம், வெண்பாக்கம் அடுத்த அழிவிடை தாங்கி. துர்காதேவி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நடுவனந்தல். தனுஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நாவல்பாக்கம் காலனி. தனம் நாடக மன்றம், பானாவரம் அடுத்த மேட்டுக்குன்னத்தூர். நந்தினி நாடக மன்றம், போளூர் அடுத்த பாப்பாங்குளம். சபரி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த ஆயில். பரணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த தேவனாத்தூர் திருமணி ரோடு. இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. உங்கள் அம்மு அக்காவுக்கு எப்போவுமே நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.